கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு ராஜாவின் பிள்ளை. கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார், பூமி பூரிப்பாகி திரளான தீவுகள் மகிழ கடவது. சங்கீதம் தொண்ணூற்றி ஏழு ஒன்று. ஜெர்மனியின் புரட்சிகரமான நாட்கள் அது. டாக்டர் ஹெர்பர்ட் கொசேக் என்பவர் நாடு கடத்தப்பட்டார். அமெரிக்காவுக்கு அவர் புறப்பட வேண்டிய நாளுக்கு முந்தின இரவில் ஹாம்பர்க் நகரில் பைத்தியம் கொண்டவர் போல அவர் சுற்றி திரிந்தாராம். பிசாசு தலைவிரித்தாடும் உலகில் நமக்கு என்ன நம்பிக்கை இருக்கிறது என்று தன்னைத்தானே நொந்து கொண்டு மன உளைச்சலுக்கு ஆட்கொண்டார். அப்பொழுது ஒரு ஆலயத்தில் பாடல் துதி சத்தம் கேட்டது. உடனடியாக அவர் அந்த ஆலயத்திற்கு சென்றார். அப்பொழுது நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்தை மையமாக வைத்து ஒரு பாட்டு பாடப்பட்டது. இப்பாடலின் வரிகள் ஹெர்பர்ட் கெர்சோக்கின் உள்ளத்தை அசைத்தது. பிசாசு கொந்தளித்து கொண்டிருந்தாலும் நாம் அமர்ந்திருந்து தேவனின் வல்லமையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆழமாக உணர ஆரம்பித்தார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவனென்று அறிந்து கொள்ளுங்கள் என்ற வசனத்தின்படி அவர், இனி நான் பயமோ வேதனையோ என்னை ஆட்கொள்வதற்கு நான் சற்றும் இடம் கொடுக்க மாட்டேன். வானத்தையும் பூமியையும் தன் ஆளுகைக்குள் வைத்திருக்கிற ராஜாவின் பிள்ளை நான். ஏனென்றால் கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் என்ற உள்ளுணர்வு அவரை உயிர்ப்பிக்க செய்தது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாமும் பாடும் பாடல்கள் மூலமாகவும் இறைவனின் அன்பையும் அருளையும் பெற முடியும். இன்றும் நாளை மட்டுமல்ல, அவர் சதா காலங்களிலும் நம்மோடு இருந்து உலகத்தின் முடிவு பரியந்தமும் கூடவே இருப்பேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். அவரது பிரசன்னத்தை மாத்திரம் உணர்ந்தவர்களாய் நாம் ஜீவிக்க வேண்டும். உலகத்தின் பிரச்சனைகள் நம்மை அழுத்தும் போதெல்லாம் கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். இந்த பூமி பூரிப்பாகி திரளான தீவுகள் மகிழ கடவுது என்று சொன்னது போல, நான் கர்த்தரின் பிள்ளை, ராஜாவின் பிள்ளை, நானும் மகிழ்வேன் என்ற விசுவாசத்தோடு நாம் வாழ வேண்டும். நாம் ஆராதிக்கிற தேவன் ராஜாதி ராஜா. அவர் வானத்தையும் பூமியும் சர்வ அதிகாரம் கொண்டு படைத்த தேவன். அண்ட சராசரங்களையும் தனது ஆளுகைக்குள் வைத்திருக்கிற தேவன். அப்படிப்பட்ட உன்னதமான ராஜாதி ராஜாவை நாம் தொழுது கொள்கிறவர்களாய் இருக்கிறோம், நாம் விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆகையால் தேவன் நம்மோடு இருக்கும்போது யாரும் நம்மை அசைக்க முடியாது என்ற உறுதியோடு நம் வாழ்க்கையில் முன்னேறுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் ராஜரீகம் பண்ணுகிறீர். உமது ராஜாங்கத்தில் நாங்கள் ராஜாவின் பிள்ளைகளாய் இருக்கிறோம் அப்பா.
எதுவும் எங்களை அசைக்க முடியாது என்ற உறுதியான விசுவாசத்தை எங்களுக்கு தந்தரலும். சோர்ந்து போகாமல் அமர்ந்திருந்து ஆண்டவரே நீ நீரே தேவன் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.